Hello guys, welcome back to our channel. இன்னைக்கான வீடியோ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற கீரனூர் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அங்கே இருக்கிற பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற குன்றாண்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையானதுங்க. சாதாரண கோயில் இல்லைங்க அது. இது ஒரு பழமையான ஆயிரத்தி முந்நூறு வருடம் பழமையான ஒரு குடைவரை கோயில் தான் இங்கே நம்ம பார்க்க வந்திருக்கோம். வார வாரம் பல கோயில்கள் நம்ம வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் சப்போர்ட் கொடுக்குறது கா காசு வரக்காக நான் சொல்லலை, நம்ம தமிழர்களோட ஒரு வரலாற்றை வெளிக்கொண்டு வரோம்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு சிறிய முயற்சி நான் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த முயற்சியை வந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்க போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுங்க. பல வீடியோக்கள் இன்னும் வரப்போகுது. பாருங்கள், இந்த கோயிலில் இருக்கிற கங்கை கொண்ட சோழபுரத்தில் இதே மாதிரி தாங்க தூண் இருக்கும். மிச்சம் இருக்கிற அந்த மாதிரி இஞ்சி இருக்கிற தூண் அதான் முற்றிலுமாக சேதமடைஞ்சிருச்சு. இந்த கோயிலையும் சரி, கங்கை கொண்ட சோழபுரத்துலையும் சரி, அதில் இருக்கிற ஒரு ஒரே கல்லால் செய்யப்பட்ட தூ தூண்கள் தாங்க அதிசயம். அதில் இருக்கிற மிச்சங்கள் தான் பாருங்கள், செங்கலால் கட்டி கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். இப்போ வந்து அந்த செங்கல் செங்கல் கற்களோட ஒரு சில மிச்சங்கள் தான் இப்போ நம்ம பார்க்க முடியுது. பாருங்கள், எந்த அளவுக்கு இது ஒரு காலத்தில் ஒரு வணிகம், ஒரு சாதாரண ஒரு வழிபடுற இடம் இல்லைங்க அது. இந்த இடத்துல முதல்ல கோயில்னாலே வழிபடுற ச வணங்குற இடம் மட்டும் நினைக்காதீங்க. இந்த இடத்துல எத்தனை கடன்கள், எத்தனை பேங்க்காக கூட செயல்பட்டுருக்குங்க இந்த இடம். இந்த பேங்க்கு, லைப்ரரி என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த ஒரு சாதாரண ஒரு அறிவி அறி நம்ம மனித இனத்தோட ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய ஒரு பங்கை வந்து இந்த கோயில் வந்து நம்மளுக்கு புகுத்திருக்கு. பாருங்க, ஒரு ஒரு இது நம்மளுக்கு வந்து ஒரு ஆச்சரியம் மூட்டுற மாதிரி தாங்க இருக்கும். இந்த கோயில் இவ்வளோ சொல்கிறேனே, இந்த கோயிலை யார் கட்டுறேன்னு சொல்லியிருக்க மாட்டேன். இந்த கோயில் யார் கட்டினாங்கன்னா, இரண்டாம் ப நந்திவர்மன் சொல்லப்படுற ஒரு பல்லவ மன்னர் தான் கட்டியிருக்காரு. இந்த பல்லவ மன்னர் கீழே இருந்த முத்தரையர்கள், அந்த ஆட்சி செய்கிறப்ப அவர் கீழே இருந்த முத்தரையர்கள் தான் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த அந்த இந்த தென்பகுதியை வந்து தஞ்சாவூர், அதெல்லாம் அதுக்கு முன்னாடி சோழர்களுக்கு முன்னாடி ப முத்தரையர்கள் தான் ஆட்சி செஞ்சு வந்திருக்காங்க. நான் வந்து ஜாதி ரீதியாக எதுவும் சொல்லலை, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்படி தான் ஆயிடுச்சு நம்ம சமூகம், அதை சொல்ல விரும்பலை. அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. அவங்க அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு கீழே அவங்க வந்து அதுக்கப்புறம் சோழர்களை கைப்பற்றதுக்கு அப்புறம் தான் சோழர்களோட க தலைநகரமாக தஞ்சாவூர் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் சோழர்களும் இங்கே நிறைய கொடை, நிறைய இதெல்லாம் கட்டிடம்லாம் கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து பார்த்து ஒரு ரசித்த ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு ஒரு குதிரை இருக்குது, ஒரு பரி இருக்குது. இந்த பரியோட உத்த விட்டுறலாம். இங்கே பாருங்க, கீழே பாருங்க, ஒரு நல்ல ஒரு இந்த பூதகணங்கள்னு சொல்லுவாங்க. அந்த பூதகணங்கள் சொல்ல அது வாத்தியங்கள், இந்த மியூசிக் வாசிக்கிற மாதிரி சிற்பங்கள் இருக்குது. ரொட்டேட் பண்ணலாம், நான் ரொட்டேட் பண்ணலை, கட்டிடத்துக்கு சேதம் அடையக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அந்த இந்த நீ ரீஃப் நாட்டுன்னு சொல்லுவாங்க. ஆர்மிலலாம் அந்த குதிரைக்கு போடுவாங்க. அந்த நாட்டு வந்து இங்கே போடப்பட்டிருக்குங்க. இங்கே இதெல்லாம் பார்த்தாலே அந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக நம்ம கல்லுலேயே செஞ்சுருக்காங்க பாருங்க.
இந்த அளவுக்கு யாரும் செய்ய முடியுமா? அப்போ சொன்னேன்ல, அந்த குன்று இருக்குது பாருங்க, அந்த குன்றோட ஒட்டி தான் இந்த கருவறையை வந்து அப்படியே குடஞ்சி கட்டியிருக்காங்க. அந்த சிவலிங்கம் இருக்கிற பகுதியை மட்டும் விட்டுட்டு அந்த அளவுக்கு இருக்குது. இது உள்ளே என்னென்ன சிற்பம் இருக்குன்னா, சிவனோட அந்த முதல்ல அந்த கோயிலோட பேர் என்ன, உள்ளே இருக்கிற மூலவரோட பேர் என்னன்னா பர்வதகிரீஸ்வரர். இது வந்து பர்வத மலை போல் இருக்கிற மலையில் இருக்கிறதுனால பர்வதகிரீஸ்வரர்னு இருக்குமான்னு தெரில. அதுக்கப்புறம் இங்கே வந்து சோமஸ்கந்தர்னு என்னன்னு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாதிரி அந்த முருகர் பார்வதி, இந்த சிவன் பார்வதி முருகர் மூணு மரம், முருகர் சின்ன குழந்தையா முருகர் பார்வதியோட இருக்கிற மாதிரி ஒரு சிற்பம் இருக்குது, அது உள்ளே இருக்குது. இங்கே பாருங்கள், இதோட முக்கிய கூட இங்கே பாருங்கள், ஒரு ஒரு தூணுங்க, கல்லாலே செய்யப்பட்ட ஒரு சக்கரங்க, தேரோட சக்கரம் மாதிரி இருக்குது. அது நவுத்துற அப்படி ரொட்டேட் ஆகுதுங்க. இது சாதாரண மண்டபம் இல்லை, இது வந்து ஒரு தேர் போன்ற அமைப்பு உள்ள ஒரு மண்டபம். இது ஒரு தேருங்க. நீங்கள் நினைக்கிறீங்க என்னடா சாதாரண மண்டபம் மாதிரி தான் இருந்துச்சு, இது சாதாரண மண்டபம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு தேர். தேரை வந்து ரெண்டு குதிரைகள் போட்டு இழுத்துட்டு போகிற மாதிரி சக்கரத்தோட ரெண்டு பக்கமாக சக்கரத்தோட இருக்குது. இந்த தூண், இந்த மண்டபம் வந்து நூறு கால் மண்டபம்னு மக்கள் எல்லாமே சொல்கிறாங்க. நூறு கால் இருக்குமான்னு தெரில எனக்கு, நூறு தூண்கள் இருக்குமான்னு தெரில. இந்த நூறு கால் மண்டபத்தை பார்க்குறப்பே பல தூண்களில் பல கலைநயமிக்க சிற்பங்கள், சிற்ப வேலைப்பாடுகள் அமைஞ்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த இப்போ நம்ம பெயிண்ட் அடிக்கிறோம் பாருங்கள், ஏஷியன் பெயிண்ட்டு, நிப்பான் பெயிண்ட்டு, பல பெயிண்ட்களை பெயிண்ட்களை வாங்கி அடிக்கிறோமே, அதே மாதிரி அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அது அழிஞ்சிருச்சு, முற்றிலும் அழிஞ்சிருச்சு. மழை பெஞ்சி மேலே ஒழுகி மழை அழிஞ்சிருச்சு. அது மிச்சம் இருக்கிறது தான் பாருங்கள், சோப்பு சோப்பாக தெரியுதுல, பெயிண்ட் தான் நினைக்கிறேன், தப்பாக சொல்லக்கூடாது. கீழே இது வந்து கலை நிகழ்ச்சி நடந்திருக்குங்க. இது ஆடல் பாடல் நடந்த ஒரு மண்டபம் அம அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கி பேசிக்கிட்டே போகலாம். இப்போ வந்து அங்கே ஸ்டேஜ் மாதிரி ஒன்று தெரியுதா? என்ன நினைக்கிறீங்க? என்னடா இப்போ நம்ம நவ டேஸ் இப்போ நம்ம கா தற்போதைய காலத்துலனா இப்போ ஸ்டேஜ் வச்சு கீழே ஒரு இது ஷீட் இது மாதிரி இது பண்ணி மக்கள்லாம் உட்காந்துட்டு பார்ப்பாங்களே, அந்த மாதிரி தாங்க. அங்கே ஸ்டேஜ் மாதிரி தெரியுதா? அந்த ஸ்டேஜில் தான் ஆடல் பாடலாம் நடந்துருக்கும். இங்கே மக்கள் எல்லாமே உட்காந்து பார்த்துருப்பாங்க போல இருக்குது. தேவதாசிகள் தெரியும், நடன பெண்கள் வந்து இங்கே கோயில்லையோ அது கோயிலேருந்து இறந்துருவாங்க, இறக்குறவங்க அவங்க இங்கே தான் வந்து இந்த ஆட நடனம் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எந்த அளவுக்கு ஒரு செயல்பட்டுருக்கு பாருங்க. இப்போ இந்த கட்டிடக்கலை இருக்கும், இது நாடக கட்டிடக்கலைன்னு சொல்லுவாங்க. இந்த நாடக கட்டிடக்கலை எங்கே இருக்குன்னா சிலப்பதிகாரம் இருக்கும் பாருங்க. அந்த சிலப்பதிகாரத்தில் நாடக கட்டிடக்கலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது. அந்த அந்த பாடலில் இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு அதோட மாதிரி அதோட எடுத்துக்காட்டாக அது இருக்குது. அது அது முடிச்சுட்டு பார்த்துட்டு இங்கே வர்றப்ப ஒரு நவகண்ட சிற்பம் இருக்குங்க. நவகண்டம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும் பல மக்களுக்கு. நவகண்டம்னா ஒரு தான் உயிரை தானே மாய்ச்சிக்கிட்டு ஒரு காணி கொற்றவைக்கு, நம்ம கொற்றவை போர் தெய்வமான கொற்றவைக்கு தானே மாய்ச்சிக்கிட்டு அந்த அந்த அரசர், இந்த மன்னர் வந்து இந்த போ இந்த போரில் வந்து வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு போர் தெய்வமான அந்த கொற்றவைக்கு உயிரை காணிக்கையாக கொடுக்குறது தான் நவகண்டம். அவங்கள பெருமைப்படுத்துகிற மாதிரி நடுக்கல் வைப்பாங்க, நடுக்கல் வச்சு பெருமைப்படுத்துவாங்க. இங்கே பாருங்க, ஒரு அரசரோட சிற்பம்னு நினைக்கிறேன். ஒரு சிற்பம் வந்து அந்த அளவுக்கு நுணுக்கமாக இருக்குது பாருங்க. குதிரை தலையை ஆட்டி இப்படி போகிற மாதிரி எந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமான ஒரு சிற்பமாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரிலாம் சிற்பங்கள் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க பார்க்க முடியும். இதை வச்சே சொல்லாங்க நம்ம தமிழினம் தான் முதல் இனம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சொல்லிட்டு போவாங்க, அங்கே யார் இது பத்தாயிரம் வருஷம் பழமையான கோயில்டா வெளிநாட்டில் இருக்கிறான்னு சொல்லிட்டு. பத்தாயிரம் வருஷம் பழமையான கோயில் ஒன்றே ஒன்று தான் காமிப்பாங்க. அதுவும் கரெக்டாக என்னன்னு தெரில. அந்த நம்ம அந்த ஆயிரம் ஆயிரம்னு சொல்லிட்டு பல கோ கோயில்கள் இதே மாதிரி இருக்குது. பல விஷயங்கள் கண்டுபிடிக்காமல் இருக்குது. மூடி மறைக்கப்பட்ட வரலாறு பல வரலாறுகள் இருக்குது. சரி, இப்போ நம்ம ஒரு குன்று மேலே ஒரு முருகன் கோயில் இருக்குன்னு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த அந்த குன்று மேலே இருக்கிற முருகன் கோயிலுக்கு போகலாம். சாதாரண குன்று மட்டும் இல்லைங்க, அங்கே ஒரு சுனை இருக்குங்க. பல சுனைகள் தண்ணீர் தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி பல சுனைகள் இருக்குங்க. சுனையில் என்ன தெரியும், கல்லுலேயே ஒரு கல்லுலேயே வெட்டி தண்ணியை சேர்த்து வைப்பாங்க. அப்படியே மழை தண்ணி போகிற மாதிரி பாதம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு காலத்தில் இந்த ஒரு இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் சொன்ன சுனை அதுதாங்க. இந்த ஒரு சுனை இது பாருங்கள், ஆறு மாதிரி போகுங்க. இந்த காலத்தில் இதில் என்னென்ன பண்ணி வச்சுருப்பாங்க. இதுதான் தண்ணி எடுத்து இங்கே ஆஃபீஸ் ஊர் மக்கள் எல்லாமே இதை தான் பூர்த்தி பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி வெளி இந்த கோயில் வாசலில் ஒரு கிணறு வேறு இருக்குது. அந்த கிணறும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயந்தான். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம சுட்டரிக்கும் வெயில் ரொம்ப காலெலாம் ரொம்ப சுடுது. அப்படியே நம்ம மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு உங்களுக்காக வீடியோ எடுத்து இந்த வரலாறு சொல்லணும் தான். அங்கே அங்கே தெரியுது பாருங்க, அதாங்க அந்த முருகன் கோயில். இந்த முருகன் கோயிலுக்காக தான் இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் மைக்லேயே பேசினேங்க, அங்கே அந்த அந்த அளவுக்கு கிளாரிட்டி இல்லைங்க, காற்று அடித்து நல்லா இல்லைங்க, மைட்டு மைக்கு சரியாக கனெக்ட் ஆகலை. அதனால தான் இப்போ திருப்பி வீட்டுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ எப்படி இருந்திருக்குன்னா இந்த அளவுக்கு இயற்கை காட்சியோடு அமைஞ்சிருக்கு. பல இடத்துல இந்த சூடு சுட்டுச்சு ரொம்ப, அதான் அந்த இடத்துல தண்ணி மாதிரி தேங்கி கிடந்துச்சு, அதில் கால் நனைச்சிக்கிட்டேன். இங்கே இருங்க, இந்த அளவுக்கு இயற்கை காட்சியை உள்ளடக்கி ஒரு குண்டம் இருக்குது பாருங்க. இப்போ ஏன் அப்படி இருக்குன்னா வச்சுக்கோங்களேன், இதே ஒரு ஆயிரத்தி இருநூறு வருஷம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த சிவன் கோயில் இருக்குது பாருங்க, அந்த சிவன் கோயிலே இதுக்கு முன்னாடி இருந்திருக்காதுங்க. அந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு கல் உடச்சி எடுத்துட்டு போனாங்க சொல்கிறாங்க பாருங்க. அப்போ இந்த முருகன் கோயில் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு பழமையான முருகன் கோயில். ஆனால் என்னால் பார்க்க முடியல திறந்துருக்கிறப்ப, ஹோட்டலில் தான் பார்த்தேன். இதாங்க அந்த முருகன் கோயில். இது பார்த்தாலே தெரியுது இதோட பழமை. சும்மா முருகன் சன்னதி தான். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு குன்றுக்கு மேலே அழகாக நம்ம முருகர் வந்து அமைஞ்சிருக்காரு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு வேலை ஒரு வேலைப்பாடுகள் அமைஞ்சிருக்கு. இங்கே இருங்க, அந்த குன்று பார்த்தாலுமே ஒரு நாலஞ்சு குன்றுகள் இருக்குங்க. இந்த இடத்துல தான் தண்ணி தேக்கி வச்சுருந்துருக்காங்க ஒரு காலத்தில். தண்ணி தே தேக்கி வச்சு இங்கே இருக்கிற இடத்துக்குலாம் பூர்த்தி பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இன்னும் அந்த தண்ணி அப்படியே தான் அந்த மழை பெஞ்சு இப்போ தண்ணி ரொம்பி இருக்குது. அந்த ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கோங்க. அப்போ அந்த இடத்துல தண்ணிலாம் இல்லை, இப்போ தண்ணி நிறையா இருக்குது. பாருங்கள், சுற்றிலும் நல்ல ஒரு மலை வளம் மிக்க ஒரு ஏரியாவாக இருக்குங்க. சுற்றிலும் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு க்ரீனிஷாக பச்சை பசேல்னு இருக்குது. இப்போ எப்படி இருக்குன்னா சும்மா ஆயிரத்தி இருநூறு வருஷம் இப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இருந்திருக்கும். நம்ம ராஜராஜ சோழன் கல் உடச்சி இங்கே இருங்க, அது மாதிரி தண்ணி போகிற மாதிரி பாதம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஏன்னா தண்ணி போய் கொட்டி அதை சேரணும்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஒரு ரம் ஒரு வரலாறு எல்லாத்தையும் உள்ளடக்கிய இது வரலாறு, ஒரு அல இலக்கியம், இலக்கிய சான்று, வள வரலாற்று சான்று, அதுக்கப்புறம் இயற்கை இயற்கை அழகு, பல விஷயங்களை கலை பொக்கிஷம், பல பொக்கிஷங்களை உள்ளடக்கிய ஒரு மலை தான் இந்த குன்றாண்டேஸ்வரர் கோயில். குன்றாண்டேஸ்வரர்னா என்னன்னு பல மக்களுக்கு தெரிஞ்சிருக்க, நானே சொல்லலை. குன்றாண்டார்னா என்னென்னா இந்த குன்றை ஆள்ற இந்த ஆண்டவர் இருக்கார் பாருங்க, அந்த குன்றை ஆள்றவர் எனக்கு தெரிஞ்சு இந்த முருகர் தான் இது இந்த சிவன் கோயிலோட பழமையான ஒன்றா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், இது தப்பாக சொல்லக்கூடாதுங்க. குன்றை ஆளும் இந்த ஆண்டவர்னா இந்த குன்று குன்றை ஆள்றவனா யார்? முருகர். இந்த முருகருக்காக இது பண்ண மலை தான் இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வந்து ஒரு காலத்தில் இந்த இடம், இந்த ஊர் பேர் என்ன இருந்திருக்குன்னா, பழங்காலத்தில் குன்றக்குடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு ஒரு பேர் இருக்குது இருந்திருக்கு. குன்றக்குடினா நான் கேள்விப்பட்டிருக்கேன், திருச்சியில் தான் ஒரு ஊர் இருக்குது அது குன்றக்குடின்னு. அதோட இதாக தான் இருந்திருக்கு. இந்த ஊருக்கு பேர் குன்றக்குடின்னு இந்த கல்வெட்டுகளை பதிவு செஞ்சுருக்காங்க. நம்ம மன்னர்கள் செஞ்ச ஒரு ரொம்ப அறிவு மிக்க ஒரு செயல் என்னென்னா, எந்த ஒரு கோயில் கல்வெட்டுலையும் அந்த கோயிலோட ஊர் பெயர் குறிப்பிட்டு அந்த எந்த முழு வரலாறு குறிப்பிட்றாங்க. இதாங்க பல தமிழ் வரலாறு வெளில தெரியறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. ஏன் இப்போ வந்து என்னடா இவ்வளோ தான் கோயில் இருக்காடான்னு நினைக்காங்க. கோடி எண்ணுக்கடங்காத கோயில்கள் நம்ம இருந்துச்சு. அது இந்த கற்கோயில்கள் கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் வந்து செங்கலால் கட்டிட்டு போயிட்டாங்க. செங்கல் தான் இப்போ அழிஞ்சு போச்சு காலப்போக்கில். அந்த கற்கோயில் தான் காலத்தை தாண்டி நின்றுக்கிட்டு இருக்கு, அதுவும் இப்போ அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த இயற்கை காட்சியை பாருங்களேன். காசு இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி பல வீடியோக்கள் வ வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த மாதிரி பல வரலாற்று வீடியோக்களை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் பல மக்களுக்கு தெரியும். இது வந்து சாதாரண சப்போர்ட் கேட்கல, இது தமிழர் வரலாற்றை வளர்க்க தான் கேட்குறேன்.